தெரியும் எங்களுக்கு கொஞ்சம் தமிழ் கதைக்கேனும், ஆனால் அவ்வளோ நல்ல கதைக்க இயலாது. அது நாங்கள் எந்த நேரத்துலையும் சொல்கிறோம், இந்த மாதிரி ஃபோரம்லே அப்படி கதைக்கிறா. இப்போ நாங்கள் அப்படித்தானே இங்கிலீஷ்லேயே தானே வந்தா இங்கிலீஷ் வேர்டு எடுத்துட்டு தமிழ் வேர்டு போட்டு தானே கதைக்கிறா. அந்த மாதிரி நாங்கள் சொல்கிறோம். ஏன் என்றால் நாங்கள் இங்கே வந்த எங்களோட வீடு தான் இது, எங்க எங்களோட வீடு எங்களோட வில்லேஜ் எல்லாம் இந்த தான். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் தெரியும். என்ன என்றால் பிரச்சனை கந்தளாய், இந்த திரிகுணமலை, பெட்டிக்கலோ, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த ஏரியாவில் என்ன பிரச்சனை இருக்கு ஏன்னா நாங்களுக்கு இந்த இதுதான் வேணும். என்ன என்றால் முப்பது வருஷம் ந- நீங்க நாங்கள் நாங்கள் இப்படியே ஃபைட் பண்ண இருந்தது, இனிமேல் அந்த மாதிரி வரக்கூடாது. அதுதான் வேணும். ஃபர்ஸ்ட் திங் அதுதான் வேணும். நேஷனல் யூனிட்டி. நேஷனல் யூனிட்டி இருந்தால் இந்த கண்ட்ரி எங்களோட ப்ரொவின்ஸ் எல்லாம் நல்லா வரும். அதுதானே எங்களோட ජාතික ජනබලවේගය ලෝ இருந்தேன்னா පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක්. அந்த ලස්සන ජීවිතයක් நாங்கள் செய்யும். எங்களுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் கொடுக்கணும். Thank you. மிச்ச நன்றி.